நாலாம் அதிபதி திசை புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. அவங்களுக்கு லோனும் கிடச்சிரும், கொடுக்க வேண்டிய வர வேண்டிய காசும் வந்து வீடு கட்டிடுவாங்க. அதே நாலாம் அதிபதி 3ல் இருந்தாருன்னா கட்டி வீட்டில் குடியிருக்க மாட்டார். இப்போ என்னுடைய மகனுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேன்னா என் மகளையும் மருமகளையும் எங்கே படுக்க வைக்கலான்னா வாஸ்துப்படி வீட்டுக்குள்ளே ஊஞ்சல் போடக்கூடாது. நிறங்கள் தான் நம்மளை என்ன செய்யுதுங்கன்னா ஆக்டிவிட்டே பண்ணுது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கலருக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் கேளுங்களேன். க்ரீன்னா என்ன தெரியுங்களா? வெற்றி.
மேம், இப்போ ஃப்ளாட் பற்றி நிறைய டவுட்ஸ் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ புதுமண தம்பதிகள் ஒரு ஃப்ளாட்க்கு போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் பெட்ரூம் வந்து எந்த திசையில் இருக்கணும்?
அதாவது வந்து எப்பவுமே இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறேன்னா நாங்கள் கொஞ்சம் வயசானவங்க, எங்களுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரேன்னு வைங்க. உதாரணத்துக்கு சொல்கிற கேட்டுக்குங்க, ஏன்னா மக்கள் அதை திருப்ப திருப்ப கேட்பாங்க, அதுக்காக வேண்டியே. இப்போ என்னுடைய மகனுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேன்னா என் மகளையும் மருமகளையும் எங்கே படுக்க வைக்கலான்னா கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலை பெட்ரூமில் படுக்க வைக்கலாம். அதாவது அவங்களுக்கு நிதிரை அங்கே சூப்பராக வரும். நிதிரைனா தூக்கம் சூப்பராக வரும். அதே வடமேற்கில் அவங்க வந்து தூங்குனாங்கன்னா சூப்பராக வரும். அதை விட்டு போட்டு நிறைய வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நாங்களே நிறைய திருத்தி இருக்கோம், ஈசானிய மூலையில் கொண்டு படுக்க வச்சிட்றாங்களா, அந்த அங்கே படுக்க வச்சு அவங்க வந்து கணவன் மனைவி ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது அது ஒரு சில காலகட்டத்தில் அவங்க கன்சீவ் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆகும்போது அந்த கரு களைய வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது ஆட்டிசம் குழந்தை பிறக்கும். படுக்கக்கூடாத இடம் எதுனா ஈசானிய மூலை. ஈசானிய மூலையில் ஒரு பெட்ரூம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி படுக்கக்கூடாது. புரியுதுங்களா? இப்படி வந்து பெரியவங்க அந்த வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா பெரியவங்க தென்மேற்கு மூலையில் படுத்துக்கலாம், வடமேற்கு மூலையில் மகனையும் மருமகளையும் படுக்க வைக்கலாம். இது ஆஸ் யூஸ்வல் கரெக்டு, இது எப்பவுமே போயின்னு இருக்குது இது மாதிரி. ஆனால் இப்போ நிறைய வீட்டில் ஈசானிய மூலையில் படுக்க வச்சிருக்காங்க. நிறைய பேரை நாங்கள் மாற்றிருக்கிறோம். படுக்க வச்சு அவங்களுக்கு குறை மாச குழந்தை பிறந்திருக்குது, கரு கலைஞ்சிருக்குது, ஆட்டிசம் குழந்தை பிறக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் ஈசானிய மூலையில் கணவன் மனைவி தங்கக்கூடாது, புது மன தம்பதிகள் தங்கக்கூடாது. இது ஆணித்தரமான உண்மை.
இப்போ நிறைய பேர் அலங்காரத்துக்காகவோ இல்லை சும்மா ஒரு ஃபேன்சி அதுக்காக ஊஞ்சல்லாம் போடுறாங்க இல்லையா வீட்டில், அது மாதிரி ஊஞ்சல் வைக்கலாமா ஃபர்ஸ்ட்டு?
ஊஞ்சல் வைக்கவே கூடாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒருத்தவங்க வீட்டில் கோயம்புத்தூர்ல வீடு கட்டினாங்க. அது நாங்கள் தான் போய் எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் அவங்க ஊஞ்சல் வைக்கிறேன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்புறம் நாங்கள் ஒரு யதார்த்தமாக ஒரு கோயம்புத்தூர் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறோம், க்ளீனாக ஹாலில் ஊஞ்சல் மாட்டியிருக்காங்க. அவங்க பேர் கூட ராதிகான்னு நினைக்கிறேன். ஏம்மா எங்ககிட்ட சொல்லவே இல்லையே ஊஞ்சல் ஹாலில் இப்படி மாட்டியிருக்கீங்களே, இந்த ஊஞ்சல் மாட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு சரியே இல்லைங்க அப்படின்ச்சு. அப்போ நான் எப்போ மாட்டினேன் அப்படி டேட்டெல்லாம் கேட்டுட்டு பார்த்தா இந்த 4 மாதம் ஆச்சு மாட்டி, வீடு கட்டி 1 வருஷம் ஆச்சு. அப்போ இந்த 4 மாதமாக சரியில்லை, பையனுக்கு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னா அப்படி. இப்போ நான் சொன்னேன், அந்த ஊஞ்சல் கழட்டி வெளியே அவுட்டரில் போட்டுருங்க, அவுட்டர்லைனா போர்ட்டிகோவில் கூட போடக்கூடாது, வெளியே போட்டுருங்க, ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு போட்டுருங்க. வீட்டில் வந்து எக்காரணத்தை கொண்டு ஊஞ்சல் வச்சு ஆட்டக்கூடாது. அதான் அந்த காலத்துலலாம் ஆட்டினாங்க. அந்த பெரியவங்களும் கூட சொன்னாங்க, ஊஞ்சல் அதாவது உள்ளே உட்காந்து ஆடிட்டே இருப்போம்ல, ஆடிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு பழமொழி இது. வாஸ்துப்படி வீட்டுக்குள்ளே ஊஞ்சல் போடக்கூடாது.
ஆனா இந்த படையப்பா படத்துல நடுஹால்ல வச்சு ஊஞ்சல் எடுத்து எல்லாம் போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தப்பான ரெஃபரன்ஸ் ஊஞ்சல்லாம் வீடு
<laughs> ஆமாம் ஆமாம், ஆட்டம் ஆடிட்டே இருக்குது. அதனால ஊஞ்சல் வீட்டுக்குள்ளே போடக்கூடாது. வீட்டில் உள்ளவங்க சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. பாருங்களேன், அது ஊஞ்சல் போட்டதுக்கப்புறம் எப்படி இருந்தது, ஊஞ்சல் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது நீங்களே கேட்டு பாருங்கள். எந்த வீட்லையாவது நாங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டோம். ஆராய்ச்சி பண்ணி கேட்கும்போது இதுதான் ரீசன், இதுதான். ஊஞ்சல் போட்டதுக்கப்புறம் அந்த வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாம் வருது. ஊஞ்சல் கழட்டி வச்சுட்டு ஊஞ்சல் எங்கே போடுறாங்க? கோவிலில் போடுறாங்க. சாமி வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு ஊஞ்சல் ஆடும்போது சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி போட்டோம். அதுக்கு சாமிக்கு நம்ம மனிதர்கள் வந்து வெளியே அவுட்டரில் போட்டுக்கலாம். ஊஞ்சல் அவுட்டரில் போட்டுக்கலாம், வீட்டுக்குள்ளே போடாமல். போட்டிக்கோவில் ஒரு சைடு வடமேற்கில் போடலாம். அவுட்டரில் ஒரு செட்டு போட்டு ஊஞ்சல் போட மிக ஆமாம், அவுட்டரில் வடமேற்கில் ஒரு செட்டு போட்டு ஊஞ்சல் போட்டுக்கலாம்.
அதுக்குமே வாஸ்து இருக்கா மேம்? அவுட்டர்ல போ. இப்போ ஊஞ்சல் சொன்னீங்க. இப்போ குழந்தை கை குழந்தைக்குமே நடு வீட்டில் வந்து ஊஞ்சல் போடுவாங்க, கயிறு போட்டு. இந்த கிராமங்கள்ல எல்லாம் இன்னுமா அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஊஞ்சல் கட்டை வச்சு போடுறாங்களா?
குழந்தைங்க ஆடலாம் சாமி, குழந்தைங்க ஆடலாம். நம்ம தான் பெரியவங்க உட்காந்து ஆடக்கூடாது. எப்படின்னா குழந்தைங்களுக்கு தொட்டிலே ஊஞ்சல் தொட்டில் மாதிரி செஞ்சுருப்பாங்க, மர தொட்டில. அதெல்லாம் அருமை. தங்க தொட்டிலே செஞ்சுருக்காங்க நிறைய வீட்டில்.
இப்படி இருக்கு ஓகே. ஆனா மேலே வந்து நிலை மேலே இந்த ரூஃப்ல இருந்து போட்டிருப்பாங்க.
ம் போடலாம், குழந்தைங்க ஆட. அதான் குழந்தைங்க ஒரு வயசு வரைக்கும் ஆடு, அதுக்கப்புறம் குழந்தைங்க இது எப்பவுமே அது ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குமா?
சில குழந்தைங்க 4 வயசு வரைக்கும் ஊஞ்சல் ஆடுது.
ஆடிட்டு 10 வயசு வரைக்குமே ஆடிட்டு லைஃப் லாங்காக ஊஞ்சல் இருக்குமா அதில்? குழந்தைங்க விளையாடலாம். குழந்தைங்களுக்கு தொட்டில்னு போடுறாங்களா, அந்த தொட்டில் ஊஞ்சல் ஆடலாம். நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் நம்ம பெரியவங்க உட்காந்து ஆடுறதுக்காக ஊஞ்சல் போடுறாங்க. ஊஞ்சல் போடவே கூடாது.
இப்போ வீட்டுக்குள்ள ஊஞ்சல் போடவே கூடாது.
கூடாது.
அப்படியே போனாலும் வெளியில வந்து
வடமேற்குல ஒரு செட்டு போட்டு அழகாக ஊஞ்சல் போடலாம், வெளியே உட்காந்து விளையாடுங்க.
ஓகே மேம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி வீடெல்லாம் நான் கட்டிட்டேன். ஆனா கட்டிட்டு இப்போ அந்த வீட்டில் நான் தங்கலை அப்படின்னா அது எந்த அளவுக்கு பாதிக்கும்? புது வீடை கட்டி புது வீடு அப்படியே இருக்கு, வீடாவே இருக்கு, நான் அந்த வீட்டில் தங்கலை அப்படின்னா.
கரெக்டாக கேள்வி கேட்டீங்க. இந்த இடத்துல தான் நம்மளுடைய ஜாதகம் பேசுது. எப்படின்னா வீட்டுக்குன்னா 4ஆம் அதிபதி, அந்த 4ஆம் அதிபதி அந்த வீடு கட்டினவருடைய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன் வீடு கட்டி அவர் அங்கே தங்கலை அப்படிங்கிற விஷயத்தில் ஜோதிடமும் வாஸ்தும் பின்னி பிணையப்பட்டது. இந்த இடத்துல தான் நம்ம திசை புத்தியை பார்க்குறோம். 4ஆம் அதிபதி திசை புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. அவங்களுக்கு லோனும் கிடச்சி கொடுக்க வேண்டிய வர வேண்டிய காசும் வந்து வீடு கட்டிடுவாங்க. அதே 4ஆம் அதிபதி 3ல் இருந்தாருன்னா கட்டி வீட்டில் குடியிருக்க மாட்டார். கட்டுனதுக்கு அப்புறம் இந்த வீட்டை எப்போ விற்கலான்னு யோசனை பண்ணுவார். அந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்போ 8ஆம் இடத்து திசை புத்தி நடந்தாலும் வீட்டை கட்டினார், வீட்டை விட்டு வெளியே போயிடுவார். இந்த இடத்துல கண்டிப்பாக ஜாதகம் பேசுது. இந்த இடத்துல ஜாதகத்தை பார்த்து தான், அதனால தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், வீடு கட்டுறேன்னு சொன்னாங்கன்னா உடனே கொண்டாங்க ஜாதகத்தை பார்க்கலாம், என்ன திசை போகுது, என்ன புத்தி போகுது, என்ன அந்தரம் போகுது, இந்த நேரத்தில் எப்படி வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறத பார்த்து இப்போ நீங்கள் கட்ட முடியும், இந்த புத்தியில் நீங்கள் கட்ட முடியும், 2024 கட்ட முடியாது, 2026 தான் நீங்கள் கட்ட முடியும், அப்போ தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஜாதகத்தை பார்த்து தான் நாங்கள் சொல்லுவோம்.
பொதுவா இப்போ யார் மேம் கட்டக்கூடாதுன்னு இப்போ சொல்றீங்கல்ல, ஜாதகத்தை பார்த்து சொல்லுவோம் அப்படின்னு, அது தனிப்பட்ட ஜாதகம் ஓகே. பொதுவா இந்த மாதிரி திசை இருக்கும்போது கட்ட முடியாது அப்படின்னா எந்த திசை?
அதான்ப்பா 8ஆம் இடத்து திசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா திசையை விட புத்தி பலவான், புரியுதுங்களா? அந்த புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன நீங்கள் என்னத்தை வீடு கட்டினாலும், எத்தனை கோடி போட்டு வீடு கட்டினாலும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வீட்டை விட்டு போயிடுவாங்க. போகிறது பத்தாமல் அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த வீட்டை வித்துடலாமா வித்துடலாமான்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் நாங்கள் திசை புத்தி பார்த்து வீடு கட்ட சொல்கிறது. வீடு கட்டுறீங்களா, சரி கொண்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, என் பொண்ணே வீடு கட்டுறா, எங்கள் மருமகனே வீடு கட்டுறா, மருமகளை வீடு கட்டுறா, மகனே வீடு கட்டுறா அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல ஜாதகத்தை பார்ப்போம். எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஜாதகம் பார்த்து வீடு கட்டுவாங்க. நம்ம வீடு கட்டலான் இருக்கிற எப்போ தூக்குறாங்க, எங்களுக்கு வீடு கட்டுற பாக்கியம் இருக்கா, இந்தாங்க ஜாதகத்தை பாருங்க அப்படி தான் கொண்டு வந்து காமிப்பாங்க நம்மகிட்ட. அப்போ நம்ம அந்த பாக்கியம் இருக்குது கரெக்டாக நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம சொல்கிறத வேத வாக்காக நினச்சி அவங்க செய்யும்போது நம்ம கரெக்டாக பார்த்து சொல்லணும். அதனால் நம்ம தப்பு தவறு பண்ணாமல் நம்ம சொல்லணும் கரெக்டாக. நம்மளை மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து, ஒரு வாஸ்து ஆலோசகர்கிட்ட பார்த்து அவங்க கேட்டு செய்யணும்.
இப்போ கேட்டு செஞ்சு அவங்க வீடு கட்டிட்டாங்க.
ம்.
இப்போ நான் அப்ராட்ல நான் போறேன், என்னோட நேட்டிவ் வந்து இங்கே நான் கட்டிட்டு நான் வந்து வீடை பூட்டிட்டு நான் அப்ராட் போறேன் அப்படின்னா அது சரியா மேம்?
அப்போ அவங்களுக்கு அதான் அந்த 4ஆம் இடத்து அதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா கட்டின வீட்டில் இருக்க முடியாது, அவங்க வெளிநாடு போயிட்டு வேறவங்களுக்கு வாடகை விட்டுருவாங்க. அதாவது வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த வீட்டை கட்டினாலும் வீட்டை விட்டு போட்டு வெளியே போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு வந்து வெளியே போகிறக்கே ஜாதகம் தான் பேசுதாங்க. அந்த அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிற காரணமே அவங்க ஜாதகத்தில் உள்ள அமைப்பு இப்படி தான், அது அப்படியே நடக்கும்.
ஓ, அப்படி தோன்றதுக்கு காரணமே ஜாதகம் தான்.
ஜாதகம் தான் மெயினாக, ஜாதகம் தான்.
சரி மேம், இப்போ இந்த வாஸ்துக்கோ நிறங்களுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா?
சூப்பராக சம்மந்தம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நிறங்கள் தான் நம்மளை என்ன செய்யுதுங்களா, ஆக்டிவிட்டே பண்ணுது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கலருக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் கேளுங்களேன். க்ரீன்னா என்ன தெரியுங்களா, வெற்றி. நீங்கள் க்ரீன் சேலை எடுத்தாலும் சரி, க்ரீன் கலர் வீட்டில் கட்டின பெயிண்ட் அடித்தாலும் சரி, ஒயிட் வாஷ் பண்ணாலும் சரி, க்ரீன் கலர் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். அந்த க்ரீன் கலர் யூஸ் பண்ணும்போது வெற்றி. நாங்கள் வந்து புதுசாக ஒரு யாராவது கணக்கு போடுறாங்கன்னு வைங்களேன், புது கணக்கு ஒரு தொழில் செய்யணுங்கம்மா, நாங்கள் இன்றைக்கி இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வைங்களேன். ஜாதகம் பார்க்க வரும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம், க்ரீன் கலர் பேனாவில் முதல் கணக்கு எழுதுங்கம்போம். க்ரீன் கலர் பேனாவில் க்ரீன் கலர் இங்கில் முதல் கணக்கு எழுதுங்க, சூப்பராக வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் விருத்தியாகும் அப்படிம்போம். க்ரீனுக்குண்டான ஒரே ஒரு கலருக்குண்டான விஷயம் இது. அது மாதிரி கலர்ஸில் வந்து வாஸ்து கலர்னால் க்ரீன், ஆரஞ்சு, ரெட்டு, அப்புறம் மஞ்சள், பிங்க், இதெல்லாமே வாஸ்து கலர்கள்.
வீட்டில் எந்த மாதிரியான கலர்லாம் அடிக்கலாம்?
வீட்டில் எப்போவுமே லைட் கலர் தான் அடிக்கணும். சேண்டல் தான் நாங்கள் ரெஃபர். ஹால் பெட்ரூமுக்கெல்லாம் சேண்டல் கலர் தான், லைட்டு சேண்டல். நீங்கள் இப்போ ப்ளவுஸ் போட்டிருக்கீங்களா, அந்த சேண்டல் இன்னும் லைட்டாக சேண்டல் கலர் தான் ரொம்ப, அதாவது மனசுக்கு நல்லாயிருக்கும்.
ஆனா இப்போ நிறைய பேர் பிரைட் கலர் வீடு, என் வீடு பளிச்சுன்னு தெரியணும்.
ஆமாம், அதை விட ஒரு செவரு கலர் டார்க்காகவும், ஒரு சிலர் செவரு அதை டம்மி அதை டிம்மாவும் அடிச்சிட்றாங்க. ஒன்று டார்க்காகவும் ஒன்று டிம்மாவும் அடிச்சிட்றாங்க. அப்படியும் பண்ணுறாங்க. அது வந்து இப்போ ஃபேஷன் ஆக்கிட்டாங்க.
ஆனா அது வாஸ்து முறைப்படி சரியா மேம்?
செய்யலாம், அது அதுலேயே கலர் இருக்குல்ல, வாஸ்து கலர்னு ஒரு 6 கலர் இருக்குது, அந்த கலர் போட்டு செய்யலாம்.
மேம் இப்போ டார்க் கலர் நீங்க இப்போ அடிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, வாஸ்து முறைப்படி சில கலர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த கலர் அடிக்கவே கூடாது வீட்டுக்கு அப்படின்னா எந்த கலர் அடிக்கக்கூடாது?
கரெக்டாக கேட்டீங்க. நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. அதாவது கருநீலம் அடிக்கவே கூடாது, கருப்பு அடிக்கவே கூடாது, டார்க் சாம்பல் கலரும் அடிக்கக்கூடாது, லைட் சாம்பல் கலர் அடிக்கலாம், டார்க் சாம்பல் கலர் அடிக்கக்கூடாது, இப்படி வைலட் சுத்தமாக அடிக்கவே கூடாது. ஆனால் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பண்ணிவிட்டு எனக்கு மனசு சரியில்லை, வைலட்டெல்லாம் அடிக்கிற வீட்டில் பாருங்களேன் மன நிம்மதியே இருக்காது. கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனை.